இப்போ போகிற ட்ராக் யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரியோட குடும்பம் ரொம்பவே பாவம்தாங்க. சிந்து கிட்ட கங்கா காவேரி ரெண்டு பேருமே சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்பவே அதிர்ச்சியாகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே சந்தானம் ஊருக்கு வரும்போது இந்த ஃபேமிலியுமே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தானமும் முத்துமலரோட அண்ணனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் வந்து சந்தானம் வந்து முத்துமலரை வந்து மேரேஜ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டுமே வந்து சிந்து வந்து சொல்கிறாங்க. இன்னுமே கிளியராக சில விஷயங்களை கேட்குறதுக்கு முன்னாடி முத்துமலர் வந்து சிந்துவை கூப்பிட்டனால அவங்க வந்து போயிடுறாங்க. காவேரி கங்கா கிட்ட இந்த விஷயம் எதுவும் அம்மாவுக்கு தெரிய வேணாம், இன்னமும் பாவம் கஷ்டப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா வந்து சொல்கிறாங்க. முத்துமலரோட அண்ணன் வந்து பசுபதியாக கூட இருக்கலாம், நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கால் வலியால் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்ம காவேரியை விஜய் ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த டைமில் கிருஷ்ணா வந்து ரொம்பவே கோவத்தோடு வந்து வராரு. கிருஷ்ணா வந்து நிற்கிறத பார்த்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கிருஷ்ணா கிட்ட வந்து பேசுனாங்க. என்ன பிரதர் யோசிச்சிங்களா? உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நான் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இங்கேருந்து கிளம்பிருங்க, இல்லைன்னா அப்புறம் அதுவும் கிடைக்காம போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், அதுக்கெல்லாம் நான் வந்து சம்மதிக்கவே மாட்டேன், சரி பங்கு எங்களுக்குமே வேணும், பாதி பாதி அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு பங்கு மட்டும் கொடுத்தா என்ன ஒரு நியாயம்? அவங்களுக்கு இருக்கிற உரிமையும் தானே எங்களுக்கும் இருக்குது அந்த சொத்து மேலே அப்படின்னு வந்து கிருஷ்ணா வந்து பேசுகிறாரு. இங்கே நம்ம விஜய் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. பட் கிருஷ்ணா வந்து கேட்க மாட்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா எழுந்திருக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இங்கே வந்து வராங்க. கிருஷ்ணனை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாரு, உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா? அதான் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறோம்ல, அந்த பங்கை வாங்கிட்டு பேசாமல் வாயை மூடிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, அப்படிலாம் எங்களால் போக முடியாது. சொத்துல எல்லாமும் உங்களுக்குன்னா அப்போது எங்களுக்கு என்ன தான் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ வந்து ஆம்பளை தானே, ஏன் உழைச்சி உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு உனக்கு என்ன துப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் நீ பேசுனேன்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கோவத்தில் காவேரி அடிக்கிறதுக்காக போகிறாரு. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இங்கே பாரு, ஏன் முன்னாடியே காவேரி அடிக்கிறதுக்காக போறியா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை நம்ம விஜய் வந்து அடிக்கிறதுக்காக போகிறாரு. நான் காவேரியோட குடும்பத்துக்காக தான் இவ்வளோ பொறுமையாக வந்து போயிட்டுருக்கிறேன், இல்லைன்னா வந்து இந்த பிரச்சனையை நான் வேறு விதத்தில் தான் டீல் பண்ணுற மாதிரி இது இருக்கும். அந்தளவுக்கு என் பொறுமையை நீங்கள் ரொம்பவே சோதிக்கிறீங்க, வந்து வீட்டிலேயே வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. கிருஷ்ணா வந்து அப்புறம் அமைதியாக போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாட்டி சித்திக்கெலாம் வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
எப்படினாலும் இந்த குடும்பத்தை வந்து விரட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. எங்கள் தாத்தாவுமே வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னப்பா என்னதான் வந்து நீ முடிவெடுத்திருக்கிற, அந்த ஃபேமிலி வந்து இந்த வீட்டில் இருக்கிறது வந்து சரியாக இருக்காது, இதனால் வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, தாத்தா அவங்க இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கும் சுத்தமாக பிடிக்கல தான், அவ்வளோதான், அவங்களோட டைம் வந்து முடிஞ்சிருச்சு, நான் வந்து அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா சிந்து சொன்ன விஷயங்கள்லாம் நினச்சி ரொம்பவே கோவத்தோட சாரதாம்மா கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே வந்து சாரதாம்மா கிட்ட வந்து போட்டு வச்சாங்க. சாரதாம்மா பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் சந்தானத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ரொம்பவே மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. இதனால் பாட்டிக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. ஏன் சாரதா அவன் இவன் சொல்லிட்டுலாம் பேசிகிட்டு இருக்கிற, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம சாரதாம்மா இன்னுமே பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. மரியாதையா? அவன் பண்ண வேலைக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா? இங்கே பாருங்க, அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், பார்த்துக்கோங்க. அவன் பண்ண வேலைக்கு நான் வந்து அவனை மரியாதையாக பேசணும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு, இந்த ஆள் பாருமா எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு, சத்தியமாக இப்படிலாம் அந்த ஆள் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நினச்சி கூட வந்து பார்க்கல. இன்னும் என்னெல்லாம் விஷயம் மறைஞ்சிருக்கோ தெரியலை, அந்த குடும்பத்துக்கிட்ட நம்ம வந்து கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுங்கக்கிட்ட நம்ம எதையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அவன் துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டான், இனியும் நம்ம அவங்கக்கிட்ட ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சு நம்ம வேதனைப்பட்டுட்டு இருக்க வேண்டாண்டி கங்கா. இனியும் காவேரியும் இந்த மாதிரி டைமில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் அந்த நாசமாக போனவனால நீங்களும் கஷ்டப்படுறீங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சாரதாம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அந்த ஃபேமிலியை வந்து வர சொல்லி வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு கொடுத்த டைம் வந்து முடிஞ்சிருச்சு, நான் ரொம்பவே கிளியராக என்னோடய முடிவை சொல்லிட்டேன். இதுக்கு நீங்கள் வந்து ஓகே சொன்னால் இப்போவே வந்து நான் வந்து பணத்தை கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன், இல்லைன்னா நீங்கள் வந்து அமைதியாக எந்த பிரச்சனையும் பண்ணாமல் கிளம்பிருங்க இங்கே எங்கள் வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு, என்ன தம்பி நீங்கள் வந்து கொஞ்சமாச்சும் நியாயமாக பேசுகிறீங்களா? அவங்களுக்கு முக்கால்வாசி, எங்களுக்கு வந்து ஒரு பங்கு, அவங்களுக்கு முழுசாக தான் போயிட்டு சேருது, எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பங்கு தான், அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நாங்கள் 3 பேர் இருக்கோம், அப்படி கொடுத்தா கூட நீங்கள் 3 பங்காக கொடுக்கணும், அதுவும் இல்லையா, நீங்கள் சரிக்கு சமமாக வந்து எங்களுக்கு வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சாரதாம்மா சேலையை வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போகிறாங்க. இங்கே பாருடி விளக்கமாறு பிஞ்சிரும், என்ன சொத்துல உனக்கு ஒரு பங்கு கொடுக்குறதுக்கே வந்து எனக்கு மனசே வரல, ஆனால் நீ வந்து சொத்துல சரி பங்கு கேட்குறியா, உனக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு எனக்குமே உரிமை இருக்குது. அவர் என் கழுத்தில் தொட்டு தாலி கட்டியிருக்கிறாரு, அதனால தான் நான் இப்போது இங்கே வந்து நிற்கிறேன் அவருடைய சொத்துக்காக. இல்லைன்னா நான் எதுக்காக இங்கே வந்து நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சவுடாலாக வந்து பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி சித்தியெல்லாம் வந்து செம கோவப்படுறாங்க. டெய்லியும் ஒரு பிரச்சனை, எங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியலை, எப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு தொலையுமோ. சாரதா, உங்கள் குடும்ப பிரச்சனையை தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் போயிட்டு பார்த்துக்கோங்க. இங்கே இப்படிலாம் தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க, கோவம் கோவமாக எங்களுக்கு வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா, நாங்கள் என்னம்மா வேணும்னாம்மா பண்ணுறோம், எல்லாம் இந்த குடும்பங்க தான் வேணும்னே எல்லாமும் பண்ணி வச்சுக்கிறாங்க, நாசமாக போகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவத்தோட, ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, உங்களுக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடுத்தேன், அது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டிலவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணா இருந்துக்கிட்டு, நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், எங்களுக்கு சேர வேண்டியது எங்களுக்கு வந்து சேர்ந்தாகணும், அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் கீழே உட்கார சொல்லிடுறாங்க. எங்க நம்ம விஜய் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு, இங்கே பாரு, நான் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையாக இருக்கிறேன், பிரச்சனை வந்து பெருசாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ இந்த அளவுக்கு ரொம்ப இதாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து நான் அமைதியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை அடிக்கிறதுக்காக போகிறாரு. உடனே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, விஜய் பொறுமையாரு, எதுக்காக இப்போ வந்து நீ சண்டை போடுற, நீ போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லு, அவங்கள வச்சு நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸுமே வராங்க. போலீஸ் வந்துக்கிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த ஃபேமிலியை பிடிச்சி திச்சாங்க, சம்மந்தமே இல்லாமல் இங்கே வந்து எதுக்காக இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, நான் தான் என் வீட்டுக்காரருக்கு வந்து சட்டப்படி வந்து முதல் மனைவி, இவங்க வந்து சும்மா திடீர்னு வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எங்களால் நம்ப முடியுமா? இத்தனைக்கும் என் வீட்டுக்காரர் வந்து உயிரோடையும் இல்லை, அவர் இருந்தால் நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கலாம், இவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கிட்ட கிருஷ்ணா இருந்துக்கிட்டு, எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் அப்பாவை வந்து சட்டப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, இதோ இருக்குது பாருங்க, எடுத்து குடுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் வந்து போயிட்டு போலீஸ்காரர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள் சார், இதை பார்த்தா உங்களுக்கே விஷயம் புரியும், நாங்கள் வந்து சட்டப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் எங்கள் மேரேஜை, அப்போது எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொத்து மேலே எந்த உரிமையும் இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. போலீஸ்காரங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு, இங்கே சாரதா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, நீங்கள் எங்கே கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண அந்த இது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம சாரதாம்மா வந்து புரியாமல் வந்து நிற்கிறாங்க. அப்படிலாம் எனக்கு எதுவும் தெரியாது, எங்கே பண்ணாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு இவங்களோட மேரேஜ் தான் செல்லுபடியாகும், சட்டப்படி இவங்களுக்கு தான் எல்லா சொத்துமே போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே நொறுங்கி போயிடுறாங்க. என்னங்க சார் நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு அடுத்து தான் வந்து இவங்களோட கல்யாணம் ஆயிருக்குது, அப்போது உள்ள டைம்லலாம் வந்து யார் சார் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பேசாதீங்கம்மா, ஏன்னா இப்போ இப்படிலாம் ஒரு பிரச்சனை வரும்போது அது வந்து கண்டிப்பாக தேவை, எங்களால் வந்து அது இல்லாமல் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியாது, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வந்து நீங்கள் செய்கிறது தான் சரியாக இருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு தான் எல்லா சொத்துமே வந்து சேரும், அவங்க தான் உங்களுக்கு விருப்பப்பட்டு தந்தால் தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து போயிடுறாங்க. இங்கே முத்துமலர் ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. கிருஷ்ணா இருந்துக்கிட்டு இப்போ வந்து எங்களுக்கு தான் எல்லா சொத்துமே, இனி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள் கேட்கும்போதே நீங்கள் வந்து பாதி பாதி ஷேர் கொடுத்துருந்தா இப்போது எந்த பிரச்சனையும் இருந்திருக்கவே இருந்திருக்காது, நாங்களும் அமைதியாக வந்து போயிருந்திருப்போம், எல்லா பிரச்சனையும் நீங்களே வந்து இப்போ உண்டு பண்ணிட்டீங்க, எங்களுக்கான இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எங்களால் கோர்ட்டு அங்கேயே இங்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, அந்தளவுக்கு வந்து எங்ககிட்ட பணமும் இல்லை, இப்போது எல்லாமும் வந்து சரியாயிடுச்சு, நாங்கள் வேணால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பங்கு கொடுத்துக்குறோம், சரிங்களா, எல்லாம் எங்கள் விருப்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஃபேமிலி வந்து போகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஜாடையாக பேசுகிறாங்க. சாரதா நீ இதுதான் குடும்பம் நடத்தல லட்சணமா, 4 பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்க, ஒரு கல்யாணம் ஆனதையே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் வச்சுருந்தா எப்படி, என்னத்த குடும்பம் நடத்துனியோ போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு இந்த பிரச்சனை கடைசி முடிய ஓயாது போல். இப்போது மறுபடியுமே இந்த குடும்பத்துக்காக விஜய் வந்து வேற என்னாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து எதனாலும் பண்ண தான் செய்வான், இதுகளும் திருந்தாது, இந்த விஜயும் வந்து திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சித்தியும் ஒரு மாதிரி பேசிட்டு போகிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, கவலைப்படாத சாரதா, எல்லாமும் சரியாயிடும், உன்கிட்ட எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியலை, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. நம்ம விஜய் காவேரி வந்து நம்ம சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நம்ம சாரதாம்மா ரொம்பவே விரக்தியாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நான் பார்க்குறதுக்கு இன்னும் உயிரோடு இருக்கணுமா, என்னால் சத்தியமாக முடியலை, அந்த குடும்பம் வந்து நல்லாவே பக்காவாக வந்து எல்லாமும் ஆதாரத்தோடு வந்திருக்கிறாங்க, நமக்கு ஒன்றுமே இல்லாமல் செஞ்சுருவாங்க போலயே, எனக்கு எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்களுக்காச்சும் இதனால் வேணுமே, அதுக்காக தான் நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை, உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கிறேன், நீங்கள் ரொம்பலாம் வந்து எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். அவங்க இவ்வளோ தூரம் வந்து எல்லாமும் வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறாங்கன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இவங்களுக்கு பின்னாடி வந்து யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு நல்லாவே தெரியுது. இல்லைன்னா இவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்று எதுவுமே பண்ண முடியாது. அன்னைக்குமே வந்து கோர்ட்டில் போயிட்டு அந்த ஸ்டே ஆர்டர் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. சடனாலாம் அப்படி எதுவுமே பண்ண முடியாது. இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு நல்லாவே வந்து தோணுது. நான் கண்டுபிடிச்சி நான் வந்து பிரச்சனையை வந்து சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, தம்பி இனி நீங்கள் இந்த பிரச்சனையில் வந்து தலையிடாதீங்க, பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும், அந்த வீடு அதுக்கு மேலே கையை விட்டு போனால் போகட்டும், பரவாயில்ல இருக்கட்டும், இதுக்கப்புறமும் வந்து நீங்கள் எந்த பிரச்சனையிலும் தலையிடாதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே வருத்தப்படுறாங்க, தேவையில்லாத வந்து மன கஷ்டம்தான், இதனால காவேரியோட வாழ்க்கையுமே வந்து பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை, நீங்கள் எதுவுமே வந்து தேவையில்லாமல் யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, அப்படிலாம் என்னால் வந்து விற்ற முடியாது, கடைசி முடியும் உங்களுக்கு வந்து நான் எல்லா விதத்துலேயுமே வந்து துணையாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சாரதாம்மாவை வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சமாதானப்படுத்தி அவங்கள வந்து தூங்க வச்சுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நிவின் கிட்ட வந்து பேசுகிறாரு. இப்போ என்ன பண்ணலாம் நிவின், ஒன்றுமே புரியலை. நம்ம விஜய் நிவின் கொஞ்சம் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா வந்து பார்த்தீங்கன்னா விபரீத முடிவு எடுத்துடுறாங்க. இதுக்கு மேலேயே வந்து நம்ம உயிரோடு இருக்க முடியாது, இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்மளோட பிள்ளைங்க கண்டிப்பாக அவங்க அவங்கள பார்த்துக்குவாங்க, ஆனால் இதை நம்ம பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து இனி வந்து மனசில் தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரையை வந்து போட்டுறாங்க. நம்ம சாரதாம்மாவை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, எழுந்திருக்கவே மாட்றாங்க. வாயிலேருந்து பார்த்திங்கன்னா நுர வேற வருது. அதை பார்த்துட்டு இங்கே எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சரியாக கெஸ் பண்ணிடுறாங்க. அப்போது அம்மா வந்து நடக்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாமல் ஏதோ ஒரு தப்பான முடிவு தான் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே விஜயை வந்து நம்ம காவேரி வந்து ரொம்பவே வந்து அழுதுகிட்டு வந்து கூப்பிட்றாங்க. விஜயும் பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. அப்புறம் விஜய் வந்து சாரதாம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் முத்துமலர் ஃபேமிலியுமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதனால நமக்கு எதனால பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பாட்டி சித்தி இருந்துக்கிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி டைமில் கூட வந்து காவேரிக்கு வந்து ஆறுதலாக நிற்காம ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதனால் தப்பான முடிவு எடுக்கணும்னா அவங்க வீட்டில் போயிட்டு எடுக்க வேண்டியதானே, எதுக்காக நம்ம வீட்டில் இருந்து எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் நம்மளையும் பிரச்சனையில் மாட்டி விட்றாங்கன்னு தெரியலையே. ஃபஸ்ட்டு விஜய்கிட்ட இருந்து இந்த காவேரியை பிரித்து தலை முழுகணும், அப்போ தான் வந்து நம்ம நிம்மதியாக இருக்க முடியும், விஜய் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. காவேரி இதை கேட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு செம டென்ஷன் ஆகிட்டு, உண்மையாகவே நீங்களாம் மனுஷன் ஜென்மங்க தானா, இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது, இந்த மாதிரி நிலைமையில எங்கள் அம்மா இருக்கிறாங்க, அப்போ கூட நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்களே, அப்போது நீங்களாம் பெரியவங்க தானா, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டி சித்தியை பிடிச்சி திட்டுறாங்க. பார்க்கலாம் இனி என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ராக்கே சீக்கிரமாக முடியணும்.